வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டுல நடக்கிறது மக்கள் ஆட்சியா இல்ல கொடுங்கோல் ஆட்சியான்னு தவெக தலைவர் விஜய் ஆளும் திமுக அரசை கடுமையா தாக்கி ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. வாங்க, தளபதி அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். தொடர்ந்து போராட்டங்களை நடத்திட்டு இருந்த தூய்மை பணியாளர்களை நேற்று ராத்திரி காவல்துறை குண்டுகட்டா கைது செஞ்சிருக்காங்க. ஆண்கள் பெண்கள்னு பாரபட்சம் பார்க்காம அராஜக முறையில கைது செஞ்சு குண்டுகட்டா வேன்ல ஏத்திருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டதை கேள்விப்பட்ட தலைவர் விஜய் திமுக அரசுக்கு எதிராக ஆவேசமா கண்டன குரலை எழுப்பியிருக்காரு. நியாயமான கோரிக்கைகளுக்காகவும் அவங்களோட உரிமைக்காகவும் போராடிட்டு இருந்த தூய்மை பணியாளர்கள் குண்டுகட்டா கைது செய்யப்பட்டது ஆளும் திமுக அரசோட அராஜக போக்கு தான் காட்டுது. இந்த அராஜக கைது நடவடிக்கையில பெண்கள் பல பேர் மயக்கமடைஞ்சிருக்காங்க. ஒரு சிலருக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கு. இந்த அளவு அராஜகத்தை கட்டவிழ்த்திருக்கும் திமுக அரசுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? தமிழ்நாட்டுல நடக்கிறது மக்கள் ஆட்சியா இல்ல கொடுங்கோல் ஆட்சியா? நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியலன்னா எதுக்காக வாக்குறுதி கொடுக்குறீங்க? உரிமைக்காகவும் நியாயமான கோரிக்கைகளுக்காகவும் அறவழியில போராட்டம் நடத்தின தூய்மை பணியாளர்களை அராஜக முறையில இரவோடு இரவா குண்டு கட்டா கைது செஞ்ச பாசிச திமுக அரசின் செயல் கண்டனத்துக்குரிய ஒரு செயல். இந்த கைது நடவடிக்கையில காயம்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை உடனடியா செஞ்சு கொடுக்கணும்னு தளபதி அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தூய்மை பணியாளர்களோட கைது நடவடிக்கையை கேள்விப்பட்ட உடனே உடனடியா ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு தளபதி விஜய். இந்த அறிக்கை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.